ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.18. கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்தநாள் என கலா கூறினாள். வாணியிடம் உனது பிறந்தநாளை எப்பொழுது நீ கொண்டாடினாய் என கேட்டாள். அதற்கு வாணி, இன்று திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்தநாளை 75 நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். வாணியின் பிறந்தநாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்க அப்படின்னா கேள்வி. ரொம்ப சிம்பிளான கேள்வி தான். இப்போ பாருங்களேன், இந்த கேள்வியை விடுங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு நம்ம வச்சோம்னா ஒரு நாள் முன்னாடி என்ன கிழமையாக இருக்கும்? ஒரு நாள் முன்னாடி சனிக்கிழமையாக இருக்கும், கரெக்டுங்களா? அப்போ 2 நாள் முன்னாடி என்ன கிழமையாக இருக்கும்? வெள்ளிக்கிழமையாக இருக்கும், கரெக்டுங்களா? இப்போ 3 நாள் முன்னாடி, இது 2 நாள் முன்னாடி, இது 3 நாள் முன்னாடி வந்து வியாழக்கிழமையாக இருக்கும். அடுத்தது 4 புதன், அடுத்து 5 செவ்வாய், அடுத்து 6 திங்கள், அடுத்து 7 திரும்பவும் ஞாயிறு வந்துடும், கரெக்டுங்களா? 1 2 3 4 5 6 7. 7 நாளைக்கு அப்புறம் திரும்பவும் ரிப்பீட்டடாக என்ன வந்துருச்சு? ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. ஏன்னா ஒரு வாரத்துக்கு 7 நாள் தான். ஸோ இப்போ இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம்னா, என்ன சொல்லியிருக்காங்க? 75 நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது மொத்த நாள் வந்து 75 நாள், சரிங்களா? 75 நாள்னு சொல்லிட்டாங்க. அதை காங்குரண்ட், இது வந்து ரிப்பீட் தானே, 7 7 ரிப்பீட்டடாக வந்துட்டு தானே இருக்கும். ஸோ அப்போ மட்டு எவ்வளோ? வாரத்துக்கு 7 நாள், அதனால் மட்டு 7 அப்படின்னு எடுக்கிறோம். இது எக்ஸ் தெரியாது, தெரியாதுன்னா என்ன? 75 7ஆல் வகுத்தா வந்துட போகுது, அவ்வளோதான். 75 7ஆல் வகுத்தோன்னா 17 70, மீதி 5. 75 காங்க்ருவன்ட் 5 மட்டு 7, கரெக்டுங்களா? மட்டு 7, ஓகேங்களா? இப்போ என்னென்னா மீதி வந்து 5 நாள் இருக்குது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நல்லா பார்த்துக்கோங்க. 7 நாளைக்கு முன்னாடி திரும்பவும் ஞாயிற்றுக்கிழமை வருது, ரைட், ஓகே. இப்போ இந்த கணக்கில் இருக்க என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படி பார்த்துருவோம். கணக்கில் வந்து இன்றைக்கி என்ன கிழமைன்னு சொல்லியிருக்காங்க? திங்கக்கிழமைன்னு சொல்லியிருக்கிறாங்க, கரெக்டுங்களா? இன்று திங்கட்கிழமை, அதுக்கு முன்னாடி ஞாயிறு. பாருங்கள், இன்றைக்கி திங்கக்கிழமைனா ஒரு நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும், 2 நாளைக்கு முன்னாடி சனிக்கிழமையாக இருக்கும், 3 நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமையாக இருக்கும், 4 நாளைக்கு முன்னாடி வியாழக்கிழமையாக இருக்கும், 5 நாளைக்கு முன்னாடி புதன்கிழமையாக இருக்கும், 6 நாளைக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமையாக இருக்கும், 7 நாளைக்கு முன்னாடி நாள் வந்து திங்கட்கிழமையாக இருக்கும், கரெக்டுங்களா? இப்போது 7 நாளுக்கு முன்னாடி திரும்பவும் என்ன ஆகுது? ரிப்பீட் ஆகுது. அப்போது 70 நாளைக்கு முன்னாடி நாளும் என்னவாக இருக்கும்? திங்கக்கிழமையாக தான் இருக்கும். ஏன்னா 7 7 தான் ரிப்பீட் ஆகுதுல்ல. இப்போது ஒரு நாளைக்கு முன்னாடி 7 நாளைக்கு முன்னாடி, இப்போ இது எங்கே வந்துச்சு திரும்பவும் பாருங்களேன், திங்கக்கிழமைக்கு வந்துச்சா 7 நாளைக்கு முன்னாடி. அப்போ இங்கே பாருங்கள், 8 நாளைக்கு முன்னாடி, இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த கண்டினியூஷன் இங்கே பாருங்கள், திங்கக்கிழமையாக இருக்கா? 8 நாளைக்கு முன்னாடி, 9 நாளைக்கு முன்னாடி, 10 நாளைக்கு முன்னாடி, 11, 12, 13, 14, 14 நாளைக்கு முன்னாடி திரும்பவும் என்ன வருது? திங்கக்கிழமையாக வருது. எப்பப்பெல்லாம் 7இன் மடங்கான ஒரு நம்பர் முடிஞ்சிக்கிட்டே இருக்குதோ அப்பப்போல்லாம் திரும்பவும் திங்கக்கிழமை தான் வருது. அதே மாதிரி 70 நம்பர் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி எங்கே வந்து நிற்கும்? இந்த திங்கக்கிழமைலாம் வந்து நிற்கும். அது என்ன சார் 70ன்னா, இந்த 75லேருந்து 70 போயிடுச்சுல, மீதி 5 தானே இருக்குது, மீதி 5 நாள் தான் இருக்குது. இப்போது இன்றைக்கி திங்கக்கிழமை, ஒரு நாள் முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை, 2 நாள் முன்னாடி சனிக்கிழமை, 3 நாள் முன்னாடி வெள்ளிக்கிழமை, 4 நாள் முன்னாடி வியாழக்கிழமை, 5 நாள் முன்னாடி புதன்கிழமை. அவ்வளோதான் ஆன்சர். 1 2 3 4 5 நாளைக்கு முன்னாடி என்ன கிழமையாக இருக்கும்? புதன்கிழமையாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். ஸோ வாணி தனது பிறந்த நாளை புதன்கிழமை கொண்டாடி இருப்பார். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான மேட்ரு. இது வந்து புக்கில் இந்த கிழமைக்கு நம்பர் வச்சுக்கிட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ சிம்பிளாக ஒரு ஒரு வாரத்துக்கும் ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். 7 நாளைக்கு 7 நாள் முடிஞ்சுன்னா திரும்பவும் அடுத்த கிழமை வந்துடும். அடுத்த 7 நாள் முடிஞ்சுன்னா திரும்பவும் அதே திங்கக்கிழமை வந்துடும். திரும்பவும் 7 நாள் முடிஞ்சுன்னா திரும்பவும் திங்கக்கிழமை வந்துடும். ஸோ அந்த மாதிரி 70 நாள் முடிஞ்சாலும் திரும்பவும் திங்கக்கிழமையில தான் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் மீதி எவ்வளோ நாள் இருக்குது? மீதி 5 நாள் தான் இருக்குது. ஸோ அந்த 5 நாள் மட்டும் முன்னாடி போகிறோம். 1 2 3 4 5 நாள். 5 நாள் முன்னாடி போனால் புதன்கிழமை இருக்குது. அவ்வளோதான். இந்த டயக்ராம் உங்களுக்கு நீங்கள் தெளிவாக கூட போட்டுங்க. ஓகேங்களா? டயக்ராம் போடாமல் மனக்கணக்கெல்லாம் போடாதீங்க, தப்பாயிடும். Okay, thank you.